எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
சரிங்க, அப்போ அந்த லாஜிக்கில் பார்த்தா பொது தேர்தலில் நான் தான் தமிழ் முஸ்லீம் வாக்குகள் அதிகப்படியாக வாங்கினேன் நாட்டில். நான் சொல்லுவேன், நாட்டில் இருக்க தமிழ் முஸ்லீம் மக்கள் என்னோட இருக்காங்கன்னு. அவங்க என்னோட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மனோ கணேசன் அவர்கள் அதை சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் கௌரவ உறுப்பினர் அவர்கள் மேலே நான் நிறைய மரியாதை வச்சுருக்கேன். என் தந்தையோட நெருங்கிய நண்பராக இருந்தார் ஒரு காலத்தில். ஆனால் நான் வந்து வெளிப்படையாக சொல்லி ஆகணும். பாருங்க, கௌரவ மனோ கணேசன் அவர்களுக்கு இவ்வளோ காலம் இல்லாத இருந்த அரசியல் முக்கியத்துவம் எப்படி வந்துச்சு? வந்த காரணம் கௌரவ திகாம்பரம் அவர்கள்னால. கௌரவ திகாம்பரம் அவர்கள் nuwaeraliya மாவட்டத்தில் அமைச்சராக வந்தனால மட்டும்தான் இவருக்கு இந்த முக்கியத்துவம் வந்துச்சு. சரி, சொல்கிறாரு தானே, என்கிட்ட 5 எம்பி இருக்காங்கன்னு. யார் இந்த 5 எம்பி? நீங்கள் பேர் சொல்லுங்கள் பார்ப்போம். பாருங்க, ஒரு கூட்டமாக இருந்தாலும் இல்லை நான் சொல்கிறேன், ஒரு இல்லை அவர் அவங்களோடய இருக்கார். சரி சரி, இல்லை நான் இல்லை என்னன்னா இதுதான் விஷயம். இல்லை அரசாங்கத்துக்கு யார் ஆதரவு அளிக்க வந்தாலும் நாங்கள் அதை வரவேற்போம். அதில் எங்களோட மாற்று கருத்து எதுவும் இல்லை. பாருங்கள், எங்களை பொறுத்த வரைக்கும் மாற்று சமூகத்தில் இருக்க உறுப்பினர்கள் வந்து சேரும்போது நாங்கள் கை கோர்த்து வேலை செய்கிறோம். என் அண்ணன் யாராச்சும் வந்தால் நான் வந்து கை கோர்த்து வேலை செய்ய மாட்டேன்னா என்ன, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கா, கொஞ்சம் ஜனாதிபதியை நம்பி வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். பாருங்கள், கௌரவ மனோ கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிறாரு, இந்த மலையக மக்களோட வாக்குகள் அவரோட தான் இருக்குன்னு. சரி, இருந்துட்டு போட்டுங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அப்படின்னா ஜனாதிபதிக்கு வந்து ஆதரவு கொடுங்க, வேலை முடிஞ்சு தானே. ஏன்னா இன்றைக்கி மலையக மக்களோட குரலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கௌரவ ஜனாதிபதி தான் திருப்பி நாட்டை கட்டி எழுப்பணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதிலே எல்லாருக்கும் தெரியும் என்ன விஷயம்னு. அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாய் பேச்சு அரசியலெல்லாம் எங்களால் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு தடவை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது சும்மா முகநூலில் இப்படியாச்சு அப்படியாச்சுன்னு ஒப்பாரி வைக்கிற பழக்கம் எங்களுக்கு இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைனா நாங்கள் களத்துக்கு போவோம், முடிக்க முடிஞ்சால் முடிப்போம், முடிக்க முடியல ஜனாதிபதிட்டு பேசி எப்படியாச்சும் முடிப்போம். அதான் நாங்கள்.